ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் மன்னிக்கும் உலகத்தை உருவாக்குதல் என்கிற தலைப்பின் முதல் பாகத்தை பார்க்கலாம். மன்னிக்கும் உலகத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்று இறைவன் விரும்புகிறார். அந்த உலகத்தில் ஒவ்வொருவரும் விமர்சிக்கப்படாமல், பிறருடைய தவறுகள் மற்றும் பலகீனங்களை பற்றிய எதிர்மறை பார்வை இல்லாமல், பலவிதமான இயல்புகளும் சமஸ்காரங்களும் இருந்தாலும் கூட ஒவ்வொருவருக்குள்ளேயும் அமைதி மற்றும் ஒற்றுமை நிறைந்த உலகத்தை காண விரும்புகிறார். ஆன்மீக ஞானம் மற்றும் புரிதலின் அடிப்படையில் மன்னிப்பின் பல்வேறு நிறங்களை கொண்ட பண்புகள் மற்றும் அவற்றுடன் தொடர்புடைய செயல்களை பற்றி நாம் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறோம். அதை நீங்கள் அனுபவம் செய்ய முடியும். பெருந்தன்மை, மற்றவர்களின் தவறுகளை மன்னித்து விடுதல். வெளிப்படைத்தன்மை, பிறரை ஏற்றுக்கொள்ளுதல். நன்றி, ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொள்ளுதல் மற்றும் கொடுத்தல். அரவணைப்பு, விமர்சிக்காமல் இருப்பது. சகிப்புத்தன்மை, பிறருடைய பலகீனங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருத்தல், அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளுதல். ஏற்றுக்கொள்ளுதல், மற்றவர்களின் நற்பண்புகளை உள்வாங்குதல். கொடுத்தல், பிறரை நற்பண்புகளால் நிரப்புதல். இந்த வெவ்வேறு குணங்களை அனுபவம் செய்வதற்கு, அதாவது மன்னிப்பின் வெவ்வேறு வண்ணங்களை நடைமுறையில் கொண்டு வருவதற்கு நமக்கு அமைதி, அன்பு மற்றும் சத்தியத்தின் சக்திகள் தேவை. இந்த மூன்று சக்திகளும் சேர்ந்து மன்னிப்பின் குணப்படுத்தும் தைலத்தை உருவாக்குகின்றன. இது நமது கோபம் நிறைந்த எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் உணர்ச்சிகளை குணப்படுத்துகிறது. இது நமது அமைதியற்ற வார்த்தைகளையும் செயல்களையும் கூட குணப்படுத்துகிறது. ஓம் சாந்தி.